வணக்கம் நண்பர்களே, நான் உங்க தமிழையா. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டுல இயல் மூன்று காவடி சிந்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற பகுதி. இது ஒரு செய்யுள் பகுதி. காவடி சிந்துனா என்ன, காவடினா என்ன, சிந்து அப்படிங்கிறது என்ன, இந்த பாடலை இயற்றிய அண்ணாமலை ரெட்டியார் அவருடைய வாழ்க்கை வரலாறு, இந்த பாடப்பகுதியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க இப்பதான் முதல் முறையா எங்க வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு நீங்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதுங்க. இந்த காவடி சிந்து அப்படிங்கிற இந்த பாடப்பகுதியில காவடி எப்படி தோன்றியது அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கு. அகத்திய முனிவர் பொதிகை மலையில இருக்கிறாரு. அப்படி அங்க இருக்கும்போது அவர் தன்னுடைய பணியாளான இடும்பனை கூப்பிட்டு, அப்போ இடும்பா, நீ கைலை மலைக்கு போய் அங்க இருக்கிற இரண்டு மலைகளை எடுத்து வா, நம்ம வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முருகனுக்கு நம்ம பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இடும்பன் இங்க இருந்து அந்த மலைகளை தூக்கி வருவதற்காக கைலாயத்துக்கு போறார். ஆஹ் இரண்டு மலைகளை அவர் பெயர்த்திருக்கிறார். ஒன்று வந்து சிவகிரி, இன்னொன்னு சக்திகிரி. சிவன் சக்தி அப்படிங்கிற அந்த இரண்டு மலைகளை அவர் பெயர்த்தெடுக்கிறார். பெயர்த்தெடுத்து அந்த இரண்டு மலைகளையும் ஒரு கோல்ல கட்டுறாரு. ஒரு நீண்ட குச்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த நீண்ட குச்சியில ஒரு பக்கம் சிவகிரியையும் இன்னொரு பக்கம் சக்திகிரியையும் அவர் கட்டுறாரு. கட்டிட்டு அந்த நீண்ட கோலை தன்னுடைய தோள் மேல தூக்கி வச்சு அந்த மலையை அவர் கொண்டு வர்றாரு. அப்படி கொண்டு வந்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட இன்றைக்கு இருக்கிற பொள்ளாச்சி தாண்டி பழனி மலை பக்கத்துல வரும்போது அவருக்கு சோர்வடைகிறார். அப்போ கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அந்த இடம்தான் அந்த சிவகிரியையும் சக்திகிரியையும் வைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி முருகன் வந்து ஆசைப்படுறார். அதனால அவருடைய திருவிளையாடல் தான் இந்த ஓய்வெடுக்கணும்னு தோன்றக்கூடிய எண்ணம் கூட. அதனால அந்த மலைகளை அங்க வச்சுட்டு இடும்பன் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறார். அப்படி ஓய்வு எடுத்து முடிச்சுட்டு திரும்ப மலையை தூக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் போறாரு. அவரால் மலையை தூக்க முடியல. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா, முருகன் வந்து அங்கதான் அந்த மலையை வந்து நிறுவனும், அங்கதான் அந்த மலை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முடிவு செய்துட்டாரு. அப்ப இவர் எவ்வளவோ பெயர்த்திருக்கிறதுக்கு முயற்சி செய்யறாரு, அந்த மலையை அவரால் தூக்க முடியல. அப்ப இவ்வளவு தூரம் நான் தூக்கிட்டு வந்தேன், இப்ப ஏன் என்னால தூக்க முடியல அப்படின்னு சொல்லி அவர் யோசித்து கொண்டிருக்கும் போது அந்த மலைக்கு மேல முருகனே ஒரு கோவணத்தோடு காட்சி தர்றாரு. அப்போ கோவணத்தோடு ஒரு சிறுவனை பார்த்த உடனே இடும்பனுக்கு ரொம்ப கோபம் வருது. கீழே இறங்கி வாடா அப்படின்னு சொல்லி இவர் கொஞ்சம் தாக்குறதுக்கு முற்படுறாரு இடும்பன். அப்ப இவர் வந்து அந்த கோவணத்தோடு வரக்கூடிய முருகனை வந்து தாக்குறதுக்கு முற்படும் போது முருகன் வந்து அவனை தொடுறாரு. இடும்பனுக்கு வந்து உணர்வு இல்லாம நினைவுல இருந்து விழுந்துடுறாரு. அப்ப அந்த இடத்துக்கு அகத்தியரே திரும்ப வராரு. வரும்போது இடும்பனுக்கு திரும்பவும் உயிர் கொடுத்து இந்த இடம் தான் எனக்கு விருப்பமான இடம் அப்படிங்கறத அகத்தியர்ட்டையும் சொல்றாரு. அதே நேரத்துல அந்த மலைக்கு காவடியாக கட்டி கொண்டு பால் காவடி, பன்னீர் காவடி அந்த போன்ற பூஜைக்குரிய பொருட்களை காவடியாக எடுத்து வருபவர்களுக்கு நான் அருள் செய்வேன் அப்படின்னு அந்த இடத்துல அவர் சொல்றாரு. அந்த இடத்துல இருந்துதான் காவடி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அப்ப அதுக்கு முன்னால காவடிங்கிறது இருந்துச்சா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா இந்த காவடி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தோன்றதுக்கு காரணம் இந்த சம்பவம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. காவடிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான், தமிழ் பண்பாடோடு இணைந்தது. அது பொருட்களை நீண்ட தூரம் எடுத்து செல்வதற்கு இது போன்ற கோல்ல மாட்டி தன்னுடைய தோல்ல தூக்கி செல்வது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். அப்போ இந்த இறைவனுடைய சம்பவத்துக்கு அப்புறம், நிகழ்ச்சிக்கு அப்புறம் இது வந்து ஒரு புனிதமான ஒரு செயல்பாடாக மாற்றப்படுகிறது. அப்போ நம்ம பண்பாடோடு இணைந்தது. முருகன் இருக்கக்கூடிய குன்று இருக்கக்கூடிய இடமெல்லாம் அந்த காவடி எடுத்து செல்வது ஒரு வழிபாடு முறையாகவே இப்போது மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். இந்த காவடி எடுத்து செல்வது எப்போதெல்லாம் நிகழ்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, பங்குனி உத்திர திருவிழா, தைப்பூசம், வைகாசி விசாகம் அப்படி போ இது போன்ற இந்த விழாக்களின் போது இந்த காவடி எடுத்து செல்வது அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி காவடி எடுத்து வரும்போது இறைவன் அவர்கள் மேல் வந்து ஒரு அருளை கொடுக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த காவடி சிந்து அப்படிங்கிறது என்னன்னு சொல்லும்போது, இப்படி காவடியாக எடுத்து செல்லும் போது இறைவனுக்கு தேவையான அந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை எடுத்து செல்லும் போது அவர்களுக்கு வழியில களைப்பா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வழி நடை பாடல்களாக இயற்றப்பட்டதுதான் இந்த காவடி சிந்து அப்படிங்கிற பாடல்கள். அப்போ இந்த பாடல்கள் ஏன் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டோம்னா, அப்போ அந்த நடந்து செல்லும் போது அந்த நடை பயணத்திற்கு ஏற்றது போல இருக்கும். அதுல ஒரு சந்தம் தானாவே உருவாகும். அந்த சந்தம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இந்த பாடலை நம்ம படிக்கும் போதே நம்ம பார்க்கலாம். எத்தனை வகையான காவடிகள் இருக்குது அப்படிங்கறத ஒரு சின்ன பட்டியல் கொடுக்குறேன் பாருங்க. அன்ன காவடி, அலங்கார காவடி, அக்னி காவடி, அபிஷேக காவடி, அழகு காவடி, ஆபரண காவடி, இளநீர் காவடி, பால் காவடி, பன்னீர் காவடி, பூக்காவடி, கரும்பு காவடி, காகித பூ காவடி, கற்பூர காவடி, சேவல் காவடி, சர்க்கரை காவடி, மயில் காவடி, இப்படி பல வகையான காவடிகள் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது காவடி சிந்தினுடைய ஆசிரியர் அண்ணாமலையாரை பத்தி நம்ம பார்க்கலாம். அண்ணாமலையார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு சென்னை குளத்துல பிறக்கிறாரு. இவர் வந்து கல்வி கேள்விகள்ல சிறு வயதிலேயே சிறந்தவராக இருக்கிறார். தொடர்ந்து இவர் வந்து தஞ்சாவூர்லயும் படிக்கிறாரு. உவே சாமிநாத ஐயரும் இவருடைய ஆசிரியராக இருந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். பதினெட்டு வயதிலேயே இவர் இருதயாலய மருதப்பத்தேவருடைய அவையில் அவைப்புலவராக இருந்திருக்கிறார்.
நிறைய கவிதைகளை எழுதக்கூடிய சிறப்புடையவர் இவர். அதே நேரத்துல இவர் வந்து ஒரு ஓசை நயத்தோடும் சந்த நயத்தோடும் பாடல்களை பாடுவாரு. அவருடைய பாடல்கள் இயல்பாகவே ஒரு மெட்டோடு அமைந்திருக்கும் அப்படிங்கிறது சிறப்பு. இந்த மெட்டோடு அமையக்கூடிய சிறப்பு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி அவரே சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அருணகிரிநாதரோட திருப்புகழ் தாக்கம் தான் நான் இந்த மாதிரியான ஒரு சந்தனயத்தோடு எழுதுவது அப்படிங்கிறதையும் அவர் சொல்றதை நம்ம பார்க்க முடியும். இவர் தமிழ்ல முதல் முதலாக வண்ண சிந்து பாடியதால் இவர் வந்து சிந்தின் தந்தை, அதாவது காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் இயற்றிய நூல்கள் என்னன்னு பாருங்க. வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன் கோவில் திருப்பந்தாதி, கருவை மும்மணி கோவை, கோமதி அந்தாதி போன்ற நூல்களை இவர் இயற்றிருக்கிறார். முதலாவது பாடலை பார்க்கலாம். இந்த பாடல் எல்லாமே ஒரு சிறப்பான சந்தத்தோடும் சிறப்பான ஓசை நயத்தோடும் வரும். நான் உங்களுக்கு முதல் பாட்டை மட்டும் ஒரு சந்தத்தோடு நான் உங்களுக்கு பாடி காட்டுறேன். நீங்க எல்லா பாடலையுமே இதே மாதிரியான சந்தத்தோடு பாட முடியும். சென்னி குல நகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன் செப்பும் சென்னி குல நகர் வாசன் சகமெச்சிய மதுர கவி அதனை புய வரையிற் புனை தீரன் அயில் வீரன். சென்னி குலநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலை தாசன் செப்பும் செகமெச்சிய மதுர கவி அதனை புய வரையிற் புனை தீரன் அயில் வீரன். இந்த பகுதியில முக்கியமான வார்த்தைகளுக்கு நான் பொருள் சொல்றேன் பாருங்க. செகம் அப்படின்னாச்சுன்னா உலகம், மெச்சி அப்படின்னா புகழ்தல், புயம் அப்படின்னா தோல், வரை அப்படிங்கிறது மலை, அயில் அப்படிங்கிறது வேல், அயில் வீரன் அப்படின்னா வேல் வீரன். சென்னிக்குளம் அப்படிங்கிற அந்த நகர்ல வாழக்கூடிய அண்ணாமலை அப்படிங்கிற நான், அதாவது இந்த பாடலை பாடிய ஆசிரியர் தன்னுடைய பெயரை முதல்ல அமைத்து அந்த பாடலை பாடுறாரு. அப்போ சென்னிக்குள நகர்ல வாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையாகிய நான், அண்ணாமலை தாசன் அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலையாகிய அடியேன் அப்படின்னு சொல்றாரு. செப்பும் செகமச்சிய மதுர கவி அப்படின்னு சொல்லும்போது இந்த உலகமே போற்றக்கூடிய அருமையான காவடி சிந்தை நான் இயற்றி அந்த காவடி சிந்து எனும் மாலையை, பாமாலையை நான் முருகனுக்கு சாத்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ முருகனுடைய தோள்கள் எப்படி இருக்குன்னு சொல்றாரு அப்படின்னாச்சுன்னா புய வரை அப்படின்னு சொல்றாரு. புயம் அப்படின்னாச்சுன்னா தோள்கள். இந்த தோள்கள் வரை அப்படின்னு சொல்லும்போது குன்றுகளை போல இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அகன்ற தோள்களை உடைய முருகனுடைய தோளில் என்னுடைய பாமாலையை நான் சாத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுதான் இந்த முதல் பாடல்ல இருக்கக்கூடிய பொருள். வண்ண மயில் முருகேசன் குற வள்ளி பதம் பணி நேசன் உரை வரமே தரு கழுகாசல பதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வன் மாதே. இந்த பகுதியில பாத்தீங்க அப்படின்னா பதம் அப்படின்னாச்சுன்னா அடிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், பாதம்னு சொல்லுவோம். கழுகாசலம் அப்படிங்கிறது கழுகு மலையை குறிக்கிறது.
அசலம் அப்படின்னாச்சுன்னா மலை அப்படிங்கிறது. இதெல்லாம் முக்கியமான வார்த்தைகள். வண்ண மயில் முருகேசன் அப்படின்னு சொல்லும்போது மயிலை தன்னுடைய வாகனமாக கொண்ட முருகனே அப்படின்னு சொல்றாரு. குறவள்ளி பதம் பணி நேசன் அப்படின்னு சொல்லும்போது முருகனின் மனைவியான வள்ளியின் பாதத்தை பணிந்து வணங்கக்கூடிய அண்ணாமலையாகிய நான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ வள்ளியுடைய பாதத்தை தொழுது வணங்கக்கூடிய அடியனாகிய நான் இந்த கழுகுமலை கோவிலின் வளத்தை நான் கூறுவேன், கேளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த பாடலுக்குள்ள போலாம். கோபுரத்து தங்க தூவி உம்பர் கோபுரத்து கப்பால் மேவி கண்கள் கூச பிரகாச தொழி மாசற்று விலாசத்தோடு குலவும் புவி பலவும். உம்பர் அப்படின்னா தேவர்கள் அப்படின்னு சொல்லி பொருள். மேவி அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறது அப்படிங்கிறது பொருள். விலாசம் அப்படிங்கிறது அழகான அப்படிங்கிறது பொருள். கோபுரத்து தங்க தூவி அப்படின்னு சொல்லும்போது கழுகுமலையில இருக்கக்கூடிய கோவில் கோபுரத்தின் கலசமானது தங்கத்தால் செய்யப்பட்டது, அது அங்கிருந்து ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி அந்த உயரத்தை சொல்லும் போது தேவர் உலகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கோவிலின் உயரத்தை விட கழுகுமலை கோவிலின் உயரம் மிக பெரியது அப்படின்னு சொல்லி ஒரு உயர்வு நவிற்சி அணியாக சொல்றார். அது மட்டும் இல்லாம அந்த கோபுரத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி மாசில்லாதது, குற்றமில்லாத அந்த ஒளி பல உலகங்களுக்கும் வீசும் அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்த பாடலை பார்க்கலாம். நூபுரத்து தொனி வெடிக்கும் பத நுண்ணுடை மாதர்கள் நடிக்கும் அங்கே நுழைவார் இடு முழவோசைகள் திசை மாசுனம் இடியோ என நோக்கும் படித்தாக்கும். நூபுரம் அப்படின்னா சிலம்பு, பெண்கள் காலில் அணியக்கூடிய சிலம்பு. முழவு அப்படிங்கிறது இசைக்கருவி, முரசு அப்படின்னு சொல்லுவாங்க. மாசுனம் அப்படின்னா பாம்பு. கழுகுமலையில நிறைய மேடைகள் இருந்தது. அந்த மேடைகள்ல இளம் பெண்கள் நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி நடனம் ஆடும்போது அவர்களுடைய கால்கள்ல இருக்கக்கூடிய சிலம்பு அதிர்ந்து ஒரு ஓசைக்கு வரும். அந்த ஓசைய அந்த பாம்புகள் கேட்கிறது. பாம்புக்கு காது கிடையாது, ஆனாலும் அந்த உணர்வுகளை சொல்றார். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா அந்த கழுகுமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவர்களுடைய ஓசை, அவர்கள் இறைவனை வணங்கும் போது முழவோடு சேர்ந்து ஒரு ஓசை வரும். அப்ப அந்த இரண்டு ஓசைகளையும் கேட்கும் போது பாம்பு பாம்பானது மேகத்தின் இடியோ அப்படின்னு சொல்லி நினைத்து பயப்படக்கூடிய அளவுக்கு அந்த கழுகுமலையின் வளத்தை மிகுதிப்படுத்தி கூறுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்த பாடலை பார்க்கலாம். சந்நிதியில் துஜ ஸ்தம்பம் விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் எனும் சல ராசியை வடிவார் பல கொடி சூடிய முடி மீதிலே தாங்கும் உயர்ந்தோங்கும். துஜஸ்தம்பம் அப்படிங்கிறது கொடிமரம், சலம் அப்படிங்கிறது தண்ணீர் அப்படின்னு சொல்லுவோம், ராசி அப்படிங்கிறது உயிரினங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பாருங்க, சந்நிதி அப்படின்னாச்சுன்னா கோவிலுடைய பிரகாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கழுகுமலையில கொடிக்கம்பம் மிக உயரமா இருந்தது அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் இந்த பாடலை அவர் பயன்படுத்துறாரு. கழுகுமலையில இருக்கக்கூடிய கொடிக்கம்பம் மிக உயரமானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த உயரம் எவ்வளவு உயரம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லும் போதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, விண்ணில் தாவி வருகின்ற கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விண்மீன் கூட்டத்தையே அது தொடக்கூடிய அளவுக்கு அது உயரமாக இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அடுத்த பாடலை பார்க்கலாம். உன்னதமாகிய இஞ்சி பொன்னாட்டு உம்பர் நகருக்கு மிஞ்சி மிக உயர்வானது பெறலால் அதில் அதிசீதள புயல் சாலவும் உறங்கும் மின்னிக் கரங்கும். இஞ்சி அப்படிங்கிறது மதில், உம்பர்னா தேவர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம், தேவர்கள் வாழக்கூடிய இடம். சீதளம் அப்படிங்கிறது குளுமையானதுன்னு அர்த்தம். புயல் அப்படின்னா மேகம், கரங்கும் அப்படின்னா சுழலும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கழுகுமலையில இருக்கக்கூடிய மதில் சுவர்கள் எப்படி உயரமாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது அது தேவர்கள் உலகத்தை விட உயர்ந்ததாக இருந்தது அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு உயரமான மதில் சுவர்கள் இருந்ததுனால அங்க குளிர்ந்த நீரை உடைய மேகங்கள் வந்து தங்கி செல்லும். அதி சீதளம் அப்படின்னு சொல்லும்போது சீதளம் அப்படின்னாலே குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி பொருள். அப்ப அதி சீதள புயல் அப்படின்னு சொல்லும்போது அதிகமான குளிர்ந்த நீரை உடைய மேகங்கள் அந்த மதில் சுவரில் வந்து தங்கி செல்லும் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் ஒரு உயர்வு நவிற்சியானி பாடல் தான். அடுத்த பாடலை பார்க்கலாம். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம் பல அடியார் கணம் மொழி போதினில் அமராவதி இமையோர் செவி அடைக்கும் அண்டம் உடைக்கும். அண்டம் அப்படின்னா உலகம் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஆகாயம் அப்படின்னு சொல்லலாம். கழுகுமலையில காவடி எடுக்கக்கூடிய அந்த பக்தர்களுடைய ஓசை, அந்த அரோகரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓசை தேவர் உலகத்திற்கு அந்த ஓசை சென்றது மட்டும் இல்லாம இந்த உலகத்தையே உடைக்கும் அளவுக்கு அது பேரோசையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த பாடல பாருங்க. கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி கொளும் கனல் ஏறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் இகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். கனல் அப்படின்னாச்சுன்னா நெருப்பு, இகம் அப்படின்னாச்சுன்னா இந்த உலகம் அப்படின்னு சொல்லி பொருள். இகம்னா இவ்வுலகம்னு சொன்னோம். அப்ப இகமே கதி அப்படின்னாச்சுன்னா இந்த உலகிலேயே அவர்களுக்கு நிலை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறது பொருள். கருணை முருகனை போற்றி, அதாவது கருணை மிகுந்த முருகனை போற்றி புகழ்ந்து காவடி எடுத்துட்டு வராங்க. அப்படி எடுத்துட்டு வரக்கூடிய அந்த காவடி தங்கத்தை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி தங்கத்தை விட உயர்ந்த காவடியை தூக்கி கொண்டு வரக்கூடிய அந்த பக்தர்கள் இல்லைன்னா அடியவர்கள், அந்த அவர்களுடைய உள்ளம் மெழுகை போல உருகி இறைவனுக்கு முன்னால அவங்க வந்து நிற்கிறாங்க. உள்ளம் உருகி வரக்கூடிய அந்த பக்தர்கள் இல்லைன்னா அடியவர்கள் இந்த உலகத்திலேயே அவர்கள் சொர்க்கத்தை காண்பார்கள் அப்படிங்கறது அந்த பாடலுக்கான பொருள். இகமே கதி காண்பார் அப்படின்னு சொல்லும்போது இந்த உலகத்திலேயே அவர்கள் சொர்க்கத்தின் பேரை அடைவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிச்சிருக்காரு. இந்த பாடல்கள் மூலமாக நம்ம பெறக்கூடிய கருத்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, இறைவன் இறைவனுக்கு முன்னால நம்மளுடைய மனம் ஒரு உருகிய ஒரு மனமாக, அதாவது உடைக்கப்பட்ட ஒரு மனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பண்பட்ட நிலத்தில் தான் பயிர்கள் வளரும் அப்படின்னு சொல்றது போல நம்மளுடைய நிலம் ஈரமாகி காதலாகி கசிந்துருகி இருக்கும்போது மட்டும்தான் இறைவனுடைய அருளை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய கருத்தாக நம்ம முடிவுரையாக நம்ம சொல்றோம். பாடப்பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு நெடுவினா, ஒரு சிறுவினா, ஒரு குருவினா ஆக கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மதிப்பெண்கள் இருக்கு. அதனால இந்த பாடம் ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். நல்லா நீங்க பயிற்சி செய்து நீங்க தேர்வை நீங்க எதிர்கொள்ளணும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு நீங்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.